ஹாய்ங்க, டுடே ஒரு மார்னிங் vlog பார்க்கலாமா? ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். ஆனால் பாதிலேயே அது ஸ்டாப் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ அதை வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதோடு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னும் கொஞ்சம் இப்போ எல்லாம் டேமேஜ் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர் ரொட்டீனாக மறுபடியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரீசெண்ட் டேஸில் நான் யூஸ் பண்ணுற இந்த ஃபேஸ் வாஷ் என்னோடய மனசுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஸ்கின்னையும் நல்லாவே கிளியர் ஆக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசருமே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குது. ஸ்கின்னை வந்துட்டு நல்லா மாய்ஸ்டராக நல்லா பாதுகாக்குது. ஸோ இந்த மாய்ஸ்சரைசருமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட்டான ஒன்றா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் கண்டிஷனை பற்றி யோசிச்சு பார்த்தேன். ஹேருக்கு வந்து எண்ணெய் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் எண்ணெயும் வச்சாச்சு. அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஐயோ நான் இன்னும் கோழி குஞ்சுகள்லாம் இன்னும் திறந்து விடவே இல்லைன்ட்டு. ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா இதுலேயே 8:30 கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் திறந்து விடலடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக நின்றுட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதுகளையும் திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வெளியே பறந்தாங்க. எவ்வளோ பசியாக இருந்தாங்கன்றது இப்போ இதை பார்த்தாலே தெரியுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு அரிசி அங்கிட்டு இங்கிட்டும் போட்டு விட்டாச்சு. அதுகளும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பார்சல் வந்திருக்குன்னு கால் வந்துச்சு. அது என்ன பார்சல்ன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.